அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு, பொங்கல் பரிசு தொகுப்பு திடீர் மாற்றம். என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பொங்கல் பண்டிகை ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வர உள்ளது. இதன் காரணமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சிறப்பு பொருட்களும் மற்றும் வேஷ்டி சேலை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக புதுச்சேரி மாநிலங்களில் மீண்டும் பொங்கல் பரிசு தொகுப்புக்கு பதிலாக ரொக்க பணம் வழங்கப்படும் தற்போது புதுச்சேரி மாநில அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகை கொண்டாட உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு பொருட்கள் தொகுப்புக்கு பதிலாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பது ரொக்க பணம் வழங்கப்படும் என தற்போது புதுச்சேரி மாநில அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது புதுச்சேரி மாநிலங்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புக்கு பதிலாக ரொக்க பணமாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பது வழங்கப்படும் என தற்போது புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னர் ரொக்க பணமாக ரூபாய் ஐநூறு வழங்கப்பட்டாங்க. அதன் பிறகு கூடுதலாக இருநூத்தி ஐம்பது ரூபாய் தரப்பட்டாங்க. மொத்தமாக எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தரப்பட்டாங்க. அதன்படி இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பது வழங்கப்படும் புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். தற்போது தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படாது மக்கள் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தை கொடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு எடை கரும்பு மற்றும் ஒரு கிலோ பச்சரிசி உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாகவும் வேஷ்டி சேலை உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி முதல் டோக்கன்கள் வீடு வீடாக ரேஷன் கடை ஊழியர்கள் கொடுக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த டோக்கன்களை நீங்கள் எந்த நாட்களில் எந்த நேரங்களில் வர வேண்டும் என அந்த டோக்கன்களை குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டோக்கன்களை நீங்கள் பெற முடியாத நபர்கள், உங்கள் வீட்டில் வராத நபர்கள், அதாவது ரேஷன் கடை ஊழியர்கள் உங்கள் வீட்டில் வரவில்லை என்றால் நீங்கள் நேரடியாக போயிட்டு ரேஷன் கடைகளில் அதற்கான டோக்கன்களை பெற்றுக்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டோக்கன்கள் வந்து குறிப்பாக ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதிக்குள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகையாக மற்றும் தொகுப்பாக அனைவருக்கும் வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பொங்கல் பரிசு தொகைக்கு பதிலாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.